வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங்கில் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் உங்களுக்கு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த எலிவேஷன் உங்களுக்கு இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர் சென்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கார்டன் ஸ்பேஸிங், நல்லா ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா, நல்லா பெரிய கார் வர மாதிரி ஸ்பேஸிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மெயின் ஹால் ஏரியா. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாலையுமே நல்லா ஸ்பேஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த டைல்ஸோட செலெக்ஷன் எல்லாமே நீட்டாக இருக்குது உங்களுக்கு. ஓப்பன் கிச்சனாகவே கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு அடிஷ்னலாகவே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிஷ்னலாகவே ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அவுட்டர் ஏரியாவில் உங்களுக்கு. நல்லா சுற்றியுமே நாலு பக்கம் நல்லா இடங்கள் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது இந்த வீடு உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏரியா. இந்த ஸ்டெப்ஸ்லாம் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க அந்த வீட்டில் உங்களுக்கு வாலில் ஃபுல்லாகவே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலுக்கு பன்னெண்டுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது பெட்ரூம் உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லா ப்ரொவிஷனுமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே டைல் செலெக்ஷன்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இதில் ஒரு பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வென்டிலேஷனுக்காண்டி. ரொம்பவே நீட்டாக இருக்குது இந்த வீடு. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் நிறைய இடங்கள் இருக்குது உங்களுக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர் சென்டில் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட சேனல் பார்க்குற எல்லாருக்குமே நன்றி மக்களே. வணக்கம்.